ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டிலையே சூப்பராக பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கிண்ணத்தில் ஒன்றரை ஸ்பூன் சர்க்கரையும் ரெண்டு ஸ்பூன் ஈஸ்ட்டும் கலந்து அதோட லேசான வெது வெதுப்பான தண்ணீரை கலந்துக்கணும். அதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு ஃபெர்மெண்ட் ஆகி வந்திருக்கும். இப்போ நாம் இந்த ஃபெர்மெண்ட்டான ஈஸ்ட் எடுத்து மைதா மாவோட கலந்து பீட்சாவுக்கான பேஸ் தயார் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நான் ரெண்டு பீட்சா தயார் பண்ண போகிறேன். ஒரு பீட்சா மட்டும் செய்யணும்னா கால் கிலோ மாவு எடுத்தால் போதுமானது. இப்போ நம்ம இந்த மாவோட ஃபெர்மெண்ட்டான ஈஸ்ட்டை கலந்து பத்தாததுக்கு கொஞ்சம் தண்ணியை கலந்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததும் கையில எல்லாம் மாவு ஒட்டி இருக்கும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைய பிசைய இந்த மாவெல்லாம் நல்லா கலந்து நல்லா நீட்டாக வந்துடும். மாவை நல்லா பிசைஞ்சதும் அதை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வரும். குளிர்காலம்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போது மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக அது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி ஈர துணியை போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இனி கொஞ்ச நேரத்துக்கு அது அப்படியே இருக்கட்டும். இப்போது பீஸா மேலே அப்ளை பண்ணுறக்காக சாஸ் தயார் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் அஞ்சு தக்காளிகள் எடுத்துருக்கிறேன். நாட்டு தக்காளி பழங்களாக இருந்தால் அதுலேயே புளிப்பு கிடச்சிரும். இப்போது தக்காளியில் இருக்கிற காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டுக்கணும். இப்போ அதை அடுப்பில் வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தையும் அது கூட போட்டுக்கணும். காரத்துக்காக நாலு வரமிளகாயும் அது கூட போட்டுக்கணும். காஷ்மீரி மிளகாய்கள் போட்டால் நல்லா கலர் கிடைக்கும். ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கணும். இப்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு அதை அப்படியே கொதிக்க விட்டு ஆற விட்டுறணும். நல்லா ஆறுனதும் தக்காளியில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சு எடுத்துக்கணும். இதே போல் எல்லா தக்காளி பழங்களையும் தோல் உரித்ததும் அதை பொடியை கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கணும். கூடவே நம்ம வேக வச்ச வெங்காயம் அப்புறம் வரமிளகா எல்லாத்தையும் போட்டு அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்திக்கணும். வெண்ணெய் லேசாக வதங்கினதும் அது கூட பொடியை கட் பண்ண நாலு பூண்டு பல்லை போட்டுக்கணும். பூண்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பழ விழுதை அதில் ஊற்றிக்கணும். தீயை சிம்மிலே வச்சு அதை லேசாக வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கணும். இப்போது நல்லா அதை வதங்க விட்டுறணும். இந்த நேரத்தில் நம்ம மாவு என்ன ஆயிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாவு நல்லா உப்பி ரெண்டு மடங்கு பெருசாக வந்துருச்சு. அதை மறுபடியும் நல்லா கையால் பிசைஞ்சு விடணும். இப்போ நான் ரெண்டு பீட்சா பண்ண போகிறேங்கிறதுனால மாவை ரெண்டு பங்காக பிரித்து எடுத்துக்கிறேன். அதைய மறுபடியும் கொஞ்ச நேரம் ஈர துணியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பீஸா சாஸ் எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் இத்தாலியன் ஹெர்ப்ஸ் சேர்த்தி அதை கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுறணும். இப்போ நம்மளுக்கு சாஸ் தயாராகிருச்சு. இனி ஃபைனலாக பீஸா தயார் பண்ண ஆரம்பிக்கலாம். மாவு எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். அதை நல்லா விரித்து விடுறேன். இப்போ நம்மளுக்கு அந்த மாவு ஃபுல்லாக அந்த தட்டு நிறச்சி வர அளவுக்கு விரித்து விட்டுக்கணும். இந்த சைஸ் பிளேட் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு பீட்சாவுக்கு கரெக்டான சைஸ் கிடைக்கும். இப்போது கார்னரில் மட்டும் நல்லா க்ரஸ்ட்டு வர்ற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும்.
இப்போ நான் ரெண்டு பிளேட்லேயுமே பீட்சாவுக்கான பேஸ் மாவு தயார் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு ஃபோக்கை வச்சு ரெண்டு பீட்சாலையுமே நல்லா குத்தி விடணும். அப்போ தான் வெந்து வரும்போது பொங்கி வராமல் கரெக்டான கண்டிஷனில் இருக்கும். அடுத்ததாக நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற பீஸா சாஸ் எடுத்து அதை ரெண்டு பீஸாலையுமே நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி அப்ளை பண்ணி விட்டுறணும். நான் இந்த சாஸில் நார்மலான மிளகாய் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதனால தான் கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் இதுக்கு காஷ்மீரி மிளகாய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும். இப்போது ரெண்டு பீட்சாலையுமே சாஸ் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்த லேயராக துருவன சீஸை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இதுக்கு மொசரலா சீஸ் கிடச்சி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நீள நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை உதுத்து விட்டு அதையும் ஒரு லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அடுத்ததாக குடமிளகாய் போட்டுக்கலாம். குடமிளகாய் எங்கிட்ட இன்றைக்கி பச்சை கலர் மட்டும்தான் இருந்துச்சு. நல்லா மல்டி கலர் கிடச்சதுன்னா நல்லா பார்க்குறக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்து உதுத்து சேர்த்திக்கிறேன். இதில் நீங்கள் சிக்கன்ஸ், ஆலிவ்ஸ் என்ன வேணால் உங்கள் விருப்பப்படி சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக நிறைய சீஸ் எடுத்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். அப்போ தான் நம்ம பீஸா வெந்து சாப்பிடும்போது நல்லா சீஸியாக சூப்பராக இருக்கும். காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் மேலே தூவி விட்டுக்கிறேன். அடுத்ததாக தயார் பண்ண பீட்சாவெல்லாம் எடுத்து ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா வேக விட்டுறணும். சூப்பரான க்ரஸ்டியான சீஸியான பீஸா தயார். எடுத்து கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட வேண்டியது தான். குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பீட்சாவை விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.